வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான குரு வந்து மூன்றில் அது பரிவர்த்தனையே ராசியிலே இருக்கும். நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க, இதெல்லாம் மாற்றணும் அதெல்லாம் மாற்றணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 2 மற்றும் 10ஆம் 9ஆம் அதிபதியாக செவ்வாய் வந்து 4இல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருங்க. ஏன்னா ஒரு கேந்திராதிபதி திரிகோணாதிபதி ஒன்றாக இருக்கிறதுலாம் வந்து ரொம்ப பெரிய யோகங்களை கொடுக்கறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய பிரயாணங்கள், தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாருக்கு மூலமே சின்ன சின்ன ஒரு இடையூறுகள், கொஞ்சம் மனஸ்தாபம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 3 மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தை 3இல் தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீச்சமாக ராசியில் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதில் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதம் தான், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகி கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுத்தாலும் பட் திங்கள் செவ்வாயில் மட்டும் சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன ராசிகளுக்கு வந்து உங்களது 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தை, சாரி 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும் தேவையில்லாத சந்தேகங்கள், கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத தர்க்கங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து 3 8 நாளே சந்தேகங்களை ஏற்படுத்தும். இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ இல்யூஷன்லேயே கற்பனையிலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் மனக்கலக்கத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி 4இல் இருக்கும்போது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் ஒரு சிறப்பான ஒரு விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருங்க. 10ஆம் அதிபதியான குரு. ஸோ 10ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலையும் தொழில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துலேயே வரும்போது தொழில் நிறைய சேஞ்சஸ், நிறைய வளர்ச்சிக்கான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது புதிய தொழில்நுட்பங்கள், புதிய தொழில் வளர்ச்சியெல்லாம் வந்து நீங்கள் வந்து புதுசாக வந்து அப்ளை பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதியான சனி வந்து 12இல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் லாபத்திற்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். பட் ஆனால் லாபங்கள் இருக்கும்னா கண்டிப்பாக நல்ல லாபங்கள் இருக்கும். குழந்தைகள் விஷயங்களில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி வந்து இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் 6ஆம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதில் எந்த மாதிரி மாற்றமும் இல்லை. ஸோ இருந்தாலும் வந்து ஒரு சின்னதாக வந்து பாசஸ் கிட்ட வந்து ஒரு மன கசப்பு, சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் மீன லக்னமாக வந்து சந்திர தசா பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து திங்கள் செவ்வாயில் வந்து உங்களுக்கு 8ல் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த சந்திராஷ்டம காலகட்டம் கொஞ்சம் நமக்கு எமோஷன்ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ இருக்கும். அப்போ என்ன வேலை பண்ணுறோமோ அதை மட்டும் பண்ணிவிட்டு கொஞ்சம் காமாக வந்து சைலண்ட்டாக இருந்தோம்னா எல்லாமே ஒன்றும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ 9 மற்றும் 9ல் இருக்கிற கிரகம் வந்து உங்களுக்கு 4ல் இருக்கும். ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்திருக்கிறதுனால நல்ல லாபங்களையும் நல்ல பொருள் வரவையும் கண்டிப்பாக கொடுத்துரும். பிரயாணங்கள் மூலியமாக இப்போ ஒரு பெருத்த லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் செவ்வாய் வந்து அது குருடைய சார்ந்தும் மறைமுகமாக தாயாருடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களோ கொஞ்சம் சின்ன மன உளைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு. ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து அவர் வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்களையும் பெரிய ஒரு அகாண்ட அறிவுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ ஏதாச்சும் புதுசாக சாதிக்கணும், பெருசாக வரணும், தொழில் வந்து ஏதாச்சும் பெருசாக பண்ணணுங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறையவே ஏற்படுத்தும். புதிய ஐடியாஸ், புதிய விஷயங்கள், பிரம்மாண்டமான விஷயங்களையும் கண்டிப்பாக யோசிப்பீங்க. மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தால் குரு வந்து பார்த்திங்கன்னா பெருத்த ஒரு லாபங்களையும் வெற்றிகளும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் தொழில்நுட்பங்களிலும் புதிய தொழில் வாய்ப்புகளையும் தேடி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்பீங்க. எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மீன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து 12ல் இருந்தாலும் பெருத்த லாபங்களுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அந்த அலைச்சல்கள்லாம் வந்து பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கறதும் பெரிய லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். பட் இருந்தாலும் குழந்தைகள் விஷயங்களை மட்டும் சின்ன சின்ன மனக்கசப்புகளை கொடுக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தோம். மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும். சில நேரங்களில் வந்து கணவன் மனைவிக்கெல்லாம் சின்னதாக வந்து கேவலமாக பேசிக்கிட்டாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரி. ஏன்னா நீச்சபங்க ராஜயோகம் ஒரு கேவலம் ஏற்பட்டதுன்னா அது ராஜயோகமாக மாறும். ஸோ அதனால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அகாண்ட அறிவு, ஸோ புதுசாக வந்து ஒரு டெக்னாலஜி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது கொடுத்துரும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மீன லக்னமாக வந்து கேது தசாவது, கேது வந்து 7லேருந்து அது சூரியன் சாரத்தில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் வந்து சின்ன சின்ன கடுபிடிகள் இருக்கும். ஸோ சின்ன சின்ன கடுபிடிகள் கொஞ்சம் வந்து வேலையில் வந்து ப்ரெஷர்ஸ் அதிகமாக இருக்கிறதை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து காம் டவுனாக இருந்து ஒரு விஷயத்தை வந்து சைலண்ட்டாக இருந்தாலே நிறைய விஷயங்களை சாதிக்கலாங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. அதுதான் வந்து கேதுவுடைய விஷயங்கள். ஸோ அதை வந்து பண்ணிட்டீங்கனாலே போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். மீன லக்னம் வந்து சுக்கிர தசை, சுக்கிரன் வந்து 3 8ஆம் அதிபதி. ஸோ 3 8ஆம் அதிபதி அது 3லேயே இருக்கிறதா தான் நினைவு. சரி, தேவையில்லாத சந்தேகங்கள், கற்பனையிலே இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லி இல்யூஷனில் போய் மாட்டிக்காமல் எது உண்மை எது நல்லது எது கெட்டதுங்கிறத யோசித்து பார்த்து ஒரு விஷயங்களை செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுட்டு எது ப்ளஸ் எது மைனஸுங்கிறத வந்து அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்குது. ஸோ டெய்லி வந்து ஒரு பிரார்த்தனை வந்து மனசார இறைவன், அது எந்த தெய்வமாக இருக்கட்டும். ஸோ உதாரணமாக ஒரு ஓம் நிமிஷம் ஓம் நிமிஷம் ஓம் நிமிஷம் மனசார பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இறைவன் பிரார்த்தனை ரொம்ப உங்களை அடுத்த லெவல் கொண்டு போகும். ஸோ இப்போ பார்க்கும்போது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்குறது என்னென்னா, எப்போதுமே சொல்கிறதாங்க, இப்போ வந்து சனி ராகு, இப்போ சனி பெயர்ச்சியாகி அது வந்து மீனத்துக்கு போகுது. இப்போ ஏற்கனவே ஏகப்பட்ட சர்ச்சைகள், இது சனி பெயர்ச்சி கிடையாது. நம்மளை பொறுத்தவரை வந்து திருக்கணிதம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதனால் நான் அதை வச்சு சொல்ல, மற்ற ஜோதிடர்கள் வந்து நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன், அது அவங்கவுங்க கணக்கு. ஏன்னா என் குருநாதர் என்ன சொல்றாருன்னா, எந்த சிஸ்டம் நீ ஃபாலோ பண்ணுறியோ அதை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுங்கிறது தான் அவருடைய. இப்போ என்னை பொறுத்தவரை சனி பெயர்ச்சி இப்போ நடக்கிறது எனக்கு சனி பயிற்சி தான், ஓகேங்களா? ஸோ அப்படி சனி பயிற்சி ஆகும்போது என்ன மாதிரி விஷயங்களை நடத்தும்? ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இவங்க சொல்கிறாங்க இல்லையா, சனி பயிற்சியில் இப்போ வந்து சனியும் ராகுவும் ஒரு கட்டத்தில் வந்து சந்திக்குது. ஸோ ஏப்ரல் மாதம் முழுவதுமாக சனியும் ராகுவும் வந்து மீனத்தை சந்திக்கின்ற காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது, ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நிறைய கடுபிடிகள், நிறைய சட்டத்திட்டங்களால் ஒரு கிராஷ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு, ஒரு கிராஷ் ஆகும், ரொம்ப கிராஷ் ஆகி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா வந்து காலபுருஷனுக்கு வந்து 9, 12ஆம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் பாதிப்பு, இப்போ கொஞ்சம் ரொம்ப புதிய சட்டத்திட்டங்களால் நம்ம க்ரஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குருமார்கள், ஸோ குருமார்கள் என்பது இது குருமார்கள் ஆன்மீகவாதிகளுடைய சில பித்தலாட்டங்கள் சில விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வரும். ஸோ இதெல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள், ஸோ குழந்தைகளுக்கு வந்து இனம் புரியாத ஒரு சின்ன காய்ச்சலோ ஏதோ வச்சு ஒரு ஃப்ளூ இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசீஸோ எந்த மாதிரி விஷயங்களை குழந்தைகள் வந்து உலக ரீதியாக, நான் சொல்கிறது வந்து உலக ரீதியாகவும் கொஞ்சம் கஷ்டப்படுற சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்னன்னா அந்த குருவும் ராகுவும் ஒன்றா வந்து மீட் ஆகிற அந்த இடம். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் நம்ம வந்து ப்ரிகாஷன் வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது ஒரு விஷயம். அது வந்து மட்டும் இல்லாமல் அது வந்து குரு வந்து அது சுயசாரத்தில், அதோடைய சுயசாரத்திலே போகும்போது அது வந்து என்ன மாதிரி விஷயம், காற்று சம்மந்தமான விஷயம். ஏன்னா அது வந்து இப்போ பொருளாதாரத்தில் வந்து இப்போ மெயினாக, ஏன்னா மே மாதம் தான் 3ஆம் இடத்துக்கு போகுது. ஸோ இப்போ வந்து அந்த பொருளாதார ரீதியில் வந்து கையை வைக்கிறதும் அதனால் வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறதுல வந்து எந்தவித மாற்றம் இல்லை. ஏன்னா வந்து அது அந்த மாதிரி விஷயங்களை தான் கொடுக்க போகுது. ஸோ பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து மணி வேல்யூ வந்து ரொம்ப கிராஃப் ஏற இறங்க போகிறதும் உறுதி. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக போகணும். அது மட்டும் இல்லை, கடல் சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நிறைய ஜியாகிரபிக்கல் சேஞ்சஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுனாமியோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல உருவாகும். ஏன்னா மீனம்ங்கிறது வந்து கடல் சார்ந்த பகுதிகளை குறிக்கிற ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கிறது. ஸோ ஏப்ரல் மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் வரும். ஸோ ஏப்ரல் மாதத்தில் வந்து இந்த மாதிரி கிரக சேர்க்கை யாருக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளோ ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுக்கணும் போது மீனராசிக்காரர்கள், மீன லக்னக்காரர்கள் அவங்களுக்கு வந்து 12ல் வந்து உங்களுக்கு சனி ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறதா இருந்தால் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். ஸோ 12ல் வந்து கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பெரிய லாபங்களை நினச்சி அது வரல இது வரலங்கிற ஒரு கலக்கங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வேறு யாருக்கு நம்ம சிம்ம லக்னக்காரர்கள், ஸோ சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப எமோஷன் ஆவீங்க. குழந்தைகள் மற்றும் வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் காலகட்டங்கள். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேறு யாருக்கு இதாகணும் போது உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரர். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து சனி ராகும் இருக்கும்போது அது வந்து வேலையில் நிறைய எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்தும். கடன் சம்மந்தமான விஷயங்களோ அந்த மாதிரி விஷயங்களோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு.
மற்றபடி வந்து கம்யூனிகேஷன் எரர். ஸோ ஏதாச்சும் வந்து வாக்குறுதிகள் கொடுத்து ஒரு செக்ஸ் கொடுத்து இந்த மாதிரி விஷயங்களை மாற்றுறதுக்கான கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ மற்றவர்கள்லாம் இருக்காது, மற்றவர்கள்லாம் இருக்கும். அந்த தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களை இவங்க கொஞ்சம் அதிகமாக பாதிக்கிறதுக்கான மற்றவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா வந்து தொழில் ரீதியான விஷயங்களை அகலக்கால் வைக்கிறது, புதிய தொழில்நுட்பத்தை நம்பி நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனி ராகுங்கிறது வந்து கண்டிப்பாக தொழில் துறையில் மட்டும் இல்லாமல் நம்ம கர்மா ரீதியாகவும் ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது நம்ம இப்போயே சொல்லுவோம். ஸோ நம்ம என்ன இந்த மாற்றங்கள் இருக்குமானா கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் நீங்கள் பாருங்கள். எப்படின்னா டிவி நியூஸஸ்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ மற்றபடி என்னங்க, பிரார்த்தனை கண்டிப்பாக ஒரு பிரார்த்தனை தான் நம்ம வந்து வழி நடத்தி சொல்லும். ஒரு நல்ல இறைவனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.